அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகா. வகுப்பு 4, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். எழில் கொஞ்சும் அருவி. அங்கவை சங்கவை இருவரும் சித்தப்பா சித்தி வீட்டிற்கு செல்கிறார்கள். சித்தி: வாருங்கள் செல்லங்களே, வீட்டில் எல்லாரும் நலமா? இருவரும்: நலமாய் உள்ளோம் சித்தி, நீங்கள் நலமா? சித்தப்பா: நீங்கள் இருவரும் கல்வி சுற்றுலா சென்று வந்தீர்களாமே, அதை பற்றி கூறுங்கள் கேட்போம்.
CALT
அங்கவை: நாங்கள் Hogenakkal அருவிக்கு போய் வந்தோம்.
temple
அது தருமபுரி மாவட்டத்தில் உள்ளது. சங்கவை: எழில் கொஞ்சும் மலையில் உள்ள அந்த இடம் கடல் மட்டத்தில் இருந்து 1500 அடி உயரத்தில் உள்ளது.
MPFI R. அது வரல கொஞ்சம் தான் இருக்கு.
சித்தப்பா: ஆம், அது பெரிய அருவிதான்.
அடுத்து லாஸ்ட் IC
Angavai: மலையின் உச்சியிலிருந்து வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல பேரிரைச்சலுடன் நீர்வீழ்ச்சி கொட்டுகிறது.
light L
அதை பார்க்க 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 அழகோ அழகு. சித்தப்பா: அதற்கு ஒகேனக்கல் என்ற பெயர் எப்படி வந்ததாம் தெரிந்து கொண்டீர்களா? அங்கவை: கன்னடத்தில் ஒகே என்பது புகை என்பதை குறிக்குமாம். கொட்டும் நீர் கல்பாறையில் பட்டு தெறித்து வெண்புகை போல தோற்றம் அளிப்பதால் இப்பெயர் வந்தது.
சும்மா சரி.
ஆம். சங்கவை: ஆம், அங்கு வருபவர்கள் ஆரவாரத்தோடு வரவேற்பது போல அருவியில் தண்ணீர் கொட்டும்.
மேக்ஸ் இருக்கு, பென்சில் தான்.
அக்காட்சி அற்புதமாக இருக்கும். சித்தி: அவ்விடத்திற்கு எப்படி சென்றீர்கள்? சங்கவை: பரிசலில் சென்றோம். அப்பயணம் சிறு அச்சத்தை தந்தாலும் பெரிய மகிழ்ச்சியும் தந்தது. அந்த அருமையான பரிசல் பயணம் என்னே அருமை. சித்தி: வேறு என்னென்ன பார்த்தீர்கள்? சங்கவை: அடுத்ததாக இரு மலைகளுக்கு இடையே அமைக்கப்பட்ட தொங்கு பாலத்தில் நடந்து சென்றோம்.
வா. இது 400 போர்டு எழுதி போட போடு.
அங்கவை: 100 அடி உயரத்திலிருந்து விழும் அருவியில் நனைந்து மகிழ்ச்சியாக இருந்தோம்.
இதுக்கு முன்னாடி எல்லா இருக்கும்.
உணவு உண்ட பின் மான் பூங்காவிற்கும் முதலை பண்ணைக்கும் சென்று வந்தோம்.
சங்கவை: சித்தி, அங்கே மிக பழமையான தேசநாதீஸ்வரர் கோவில் உள்ளது. அது அதியமான் காலத்தை சேர்ந்தது என்பதை கல்வெட்டை படித்து அறிந்து கொண்டோம். சித்தப்பா: பாராட்டுக்கள் குழந்தைகளே. அருவியின் அழகை கண்டுகளித்து மட்டுமின்றி அங்குள்ள பொது அறிவுச் செய்திகளையும் திரட்டியிருக்கிறீர்களே. சித்தி, எங்களுக்கும் ஒகேனக்கலை நேரில் சென்று பார்த்த அனுபவத்தை உண்டாக்கி விட்டீர்கள். நன்றி. நன்றி குழந்தைகளே. நாம் குடும்பத்துடன் ஒரு முறை சென்று வருவோம். நன்றி.